ஆ, super super. இங்கே ஆனியன் தோசா தோசா லைக் போட்டேன். ஓகே கார்த்திகை ராஜன். ஐயோ, நிண்டி குஜராத் லாங்குவேஜ். ஐயோ, தெரியலம்மா எனக்கு. நான் தான் சொன்னேன்க்கா, அக்கா லைவ் வந்திருக்காங்க வாடா பாப்பான்னு. ஓ அப்படியா? ஏழாவது லைக். ஓ நன்றி நன்றி வாடாமல்லி நன்றி. இதெல்லாம் என்ன லாங்குவேஜ் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. கடைசியில் டார்லிங்கிறது புரியுது, அதுக்கப்புறம் என்னன்னு புரியலையே. அக்கா ரொம்ப ஈஸி ஹிந்தி. அப்படியா? ஓகேம்மா. 5 மசாலா தோசை அனுப்புங்கள் மேம். அனுப்பிடுவோம் கார்த்திகை. விக்கி ஹாய், வாடா விக்கிமா, என்ன பண்ற? மேரா நேம் கார்த்தி அப்படி சொல்லணுமா? அவங்களுக்கு தெரியுதுடா. விஜி ஹாய் விஜி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தும்மா நேம். ஐயோ வேணாம் வேணாம் கார்த்தி, இதெல்லாம் ஏதோ உனக்கு தெரிஞ்ச ரெண்டு வார்த்தையை நான் கற்றுக் கொடுக்குற பத்தியா, நீ வேற லெவல் கார்த்தி. விக்கி சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க? முருகர் என்ன சொன்னாரு கார்த்தி? போட்ட ஹிந்தி மாலுமி அப்படின்னா என்னடா? இதுக்கு தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுங்க யாராவது, எனக்கு தெரியல நிஜமாவே. ஆகாஷ் வாப்பா. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்ய வட்டம் நாகக்குடையன். என் பெயர் ஆகாஷ். அப்படியா, வேதாரண்யமா? Welcome welcome Akash, நல்லா இருக்கீங்களா? நம்ம நாகப்பட்டினம் மக்கள் தானே நீங்களும். வாங்க வாங்க ஆகாஷ். அதுக்கே இந்த முழி முழிச்சிருக்கீங்க. ஆகாஷ்மா என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, வாங்க. அப்படியே என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? ஆகாஷ் இருக்கீங்களா? முருகர் ஒழுங்கா இரு, இல்லைன்னா கண்ணை குத்திருவேன்னு சொன்னாரா? சரி சரி. கொஞ்சம் கொஞ்சம் ஹிந்தி தெரியும்னு சொன்னாக்கா. ஓகே கார்த்தி. ஆயிஷா பாப்பா இருக்கியா? ஏய் ஆயிஷா பேசுது பாருப்பா. சிவன் மேரம் டு கோ ஹிந்தி நைன் ஆத்தி தமிழ் மீன் பி டேன் ஹிவ்லால். ஓகே. ஷபா, எனக்கு யாராவது அதை சொல்லுங்க ஆயிஷா என்ன சொல்லியிருக்குன்னு. ஆயிஷா நீனே சொல்லிடு, நீ என்ன சொல்லியிருக்கேன்னு. ஆகாஷ்மா இருக்கீங்களா? ஆகாஷ் ஆகாஷ் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி வாங்க. நானும் நாகப்பட்டினம் தான். ஓகேவா?
அக்காக்கு ஹிந்தி படிக்க தெரியல, காமெடியா படிக்கிறாங்க. இல்லைன்னா மட்டும் நல்லா படிச்சிருவேன் நானு. இருக்கு. இப்ப ரெண்டு பேரும் ஹிந்தியை நிப்பாட்டுறீங்களா இல்லையா கார்த்தி? அச்சா போலி ஆயிஷா பிட்டி என்னடா அதெல்லாம் என்னன்னு கேக்குறேன். நானும் பேசுவேன், ஆனா உங்களுக்கு புரியாது. அதெல்லாம் நான் பேசுறது இல்ல தெரியுமா? லைவ் உள்ளவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆமா அண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா. Okay okay okay. லைவ்ல நேத்தி ரொம்ப எனக்கு முக்கியமானவங்க ரெண்டு பேர் வந்து அவ்வளோ நேரம் வந்து லைவ் வந்து பார்த்துட்டு போயிட்டீங்க. ஒரு லைக் போட்டீங்க, லைக் போட்டிருக்கீங்க, பார்த்துட்டு போயிட்டீங்க ரெண்டு பேரும். இதே இப்பயும் அதே மாதிரி சைலண்டா இருக்கீங்க. லைவ்ல இருக்கிற அனைவருக்கும் குட் நைட். ஏன் கனி என்னாச்சு? என் குழந்தையும் ஹிந்தி சூப்பரா பேசுதுன்னு சொன்னேன்க்கா. ஓகே கனிமா, என்னாச்சு கனி, ஏன் வந்தோன்னு போறீங்க?